வணக்கம், ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டு தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்பு. மது அருந்தும்போது ஏற்பட்ட தகராறில் அடித்து கொலை செய்யப்பட்டாரா என விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த விளாங்காடு பாக்கம் மல்லிமா நகர் பகுதியில் கால்பந்து மைதானத்தில் இன்று காலை அப்பகுதி இளைஞர்கள் வழக்கம் போல் கால்பந்து விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்டனர். அப்போது மைதானம் அருகே உள்ள மரம் ஒன்றில் தூக்கிட்ட நிலையில் ஆண் சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த இளைஞர்கள் இது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த செங்குன்றம் காவல்துறையினர் தூக்கிட்ட நிலையில் தலை, உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் கிடந்த சுமார் இருபது வயது மதிக்கத்தக்க இளைஞரின் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர் விசாரணையில் பெரியபாளையம் அருகே உள்ள நெய்வேலி கிராமத்தை சேர்ந்த ராஜேஷ் என்பது தெரிய வந்தது. கால்பந்து மைதானத்தின் அருகே மது பாட்டில்கள் அதிக அளவில் சிதறியும் உடைந்தும் கிடப்பதால் நள்ளிரவு மது அருந்திய போது ஏற்பட்ட தகராறில் இளைஞர் ராஜேஷ் அடித்து கொலை செய்யப்பட்டு தூக்கில் தொங்கவிடப்பட்டு தற்கொலை போல சித்தரிக்கப்பட்டு இருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். தலை, முகம், உடல் முழுவதும் வெட்டுகாயங்கள், இரத்தக்கரை படிந்துள்ளதால் தற்கொலை செய்ய வாய்ப்பில்லை எனவும் கொலை அரங்கேற்றி இருக்கலாம் என்ற கோணத்தில் காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்திற்கிடமான வகையில் சுற்றித் திரிந்த இளைஞர்கள் சிலரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். கால்பந்து மைதானம் அருகே இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டு தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.